தேவம் ஆதாரம் அனைவருக்கும் நமஸ்காரங்கள் இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஸ்வாச வருஷம் பார்த்தலையால் திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாகிருஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்ன மாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கிக் கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அது தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது வந்து முடிஞ்சவர்களும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தனா சனிஸ்வரனால வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினைச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்தை பிடிச்சிருக்க கூடிய காலகட்டமாக பார்க்கறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலிவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனி காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்தாலே எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாசில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும் அதனால் சனி திசை வரும்போது பார்த்தாலே ஆனால் மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணனும் அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமே கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி பத்து பதினொன்னாம் வீடு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவன ஸ்தானம் ஜீவனம் ஆயுள் இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுருக்க கூடியவர் சனி சரி இந்த சனி கெடுதல் தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை இழக்கிறதுனால பார்த்த ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது அது தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அது அதிகமாக பெறுறது மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதை தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ரா ப்ராப்ளம் அதை தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது அது தவிர பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கில் எல்லாம் இவங்களுக்கு சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்ப வேகம் கம்மியாக இருந்தது அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலம் தான் வந்து இருக்க போறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பயிற்சி இருபத்தி ஆறுல வருது அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்கு அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவு போல் வச்சிருப்பாங்க தராசு வைக்கிறதுனால ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் நல்லதுக்கு நல்லதை கெட்டதுக்கு கெட்டதை வேலை சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் சனி அஷ்டமசனி சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அவருடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்ல போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சுட சாதம் வைங்க குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சுட்டு அதுக்கப்புறம் சுட சாதம் காகத்துக்கு வைங்க அது தவிர சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க ஒரு எட்டு எள்ளு வழக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் அது தவிர பார்த்தா சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் அது தவிர தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது அது முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்றதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னா இந்த லெதர் ஷூஸ் சாக் லெதர் பர்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸ் கொடுக்கலாம் அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு வீடு இருக்கிறவர்கள் தவிர வந்து அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கிறது மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமா சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில இருக்க இருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்துல உரும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் இந்த காலகட்டத்துல சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மகே சாயா புத்திராய தேமிகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாது அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் வாங்கும் நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுற போடுறேன் பாருங்க அதை பார்த்து எட்டு தரம் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் இப்போ நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமையே ரிஷபராசி மிருகசீர்ஷ நட்சத்திரம்னு நினச்சிட்டு இருப்பா மிதுன ராசி மிருகசீர்ஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லேயும் சரி நட்சத்திர பாதங்கள்லேயும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போ நல்ல தசை நடக்கிறது நினச்சிட்டு தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி இந்த ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு உண்டான காலகட்டத்துல ஏழாம் இடத்துல சனி பகவான் ஏழாம் மடத்துல சனி பகவான் இருந்தார்னாலே உடல் நலத்துல பிரச்சனை வரும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் உங்களை ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏன்னா ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் அதுவும் கும்பத்திலேயே இருக்கார் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறது கும்ப சனின்னு சொல்லக்கூடியது புரட்டாதி ஒன்றாம் பாதத்திலேயே வக்கர நிவர்த்தி ஆறுது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும் எதிர்பாலனத்தவரை நம்ப வேண்டாம் வேற வழியே கிடையாது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எல்லாமே பார்ட்னர்னுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்துல ரொம்ப கவனமாக இருக்கும் உடல் நலத்தில் இப்போ கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம் ஏன்னா ராசிலேயே உங்களுக்கு கேத்து பகவானும் சனியின் பார்வையோடு இருக்கிறது அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்காது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் டெசிஷன் எடுக்க முடியாத அளவுக்கு மிகுந்த குழப்பத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பொறுமையும் மட்டுமே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டம் பார்த்தாலேனால் சனியினுடைய வக்கர நிவர்த்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஏழாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்கும் எதிர்பால் அவங்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காலும் கொஞ்சம் தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பார்ட்னரின் கை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் ராசியையும் உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தையும் பார்க்குறார் இதில் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு வந்து டாப் யூனிவர்சிட்டிஸ் போடும்போது ஒரு ரெண்டு மூணோட ப்ளஸ்டிக் பண்ணிக்காமல் ஒரு பத்து யூனிவர்சிட்டி வரலும் போட்டாலும் ஏதாவது ஒன்று நிச்சயமாக கிடைச்சிரும் மூணு மூணு யூனிவர்சிட்டியில் நாலே நாலு யூனிவர்சிட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதாவது நாலே நாலு காலேஜ் யூனிவர்சிட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிடைக்கலன்னு சொல்கிறத விட ஒரு பத்து யூனிவர்சிட்டி வரலாம் போட்டுட்டு பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் ஒரு சிறு சிறு தடங்களுக்கு பின்னரே கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயேனால் தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பார்வை செலுத்தும் பொழுது தந்தையின் உடல்நிலையில பிரச்சனை வரும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பதவிக்கு பிரச்சனை நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் ராசியிலேயே பார்க்குறது கும்பத்து அதாவது கும்பத்திலிருந்து சிம்ம ராசியை அதனால் உடல் நலத்துல நிச்சயமான பிரச்சனை வரும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறதுனால அதுவும் வந்து இந்த கழிவு பாதைகளில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு எலும்பு மற்றும் தசை நார்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பிரச்சனைகள் அதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறதுனால சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை படித்தாலும் மனசில் நிற்காது அஞ்சு தரம் ஆறு தரம் பத்து தரம் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டியிருக்கும் இருக்கும் அதுவர மறதி வந்து பிரச்சனை இருக்கும் சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து உங்களால பூரணமாக அதை வந்து நிற்க முடியாது இந்த காலகட்டத்தில் பாத்தோம்னா புதிய வீடு மனை வாங்கணும்னு பாத்தோம்னா ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் அந்த காலகட்டத்தில் வாங்கும் பொழுது கவர்மெண்டினுடைய பிரச்சனைகள் அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உடல் நலத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது எதிர்பாலின தவிர நம்ப வேண்டாம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நிச்சயமாக பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர பார்த்த இது வெளிநாட்டு தந்தையின் உடல்நல சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுக்கு பதவி புகழ அந்தஸ்து கௌரவத்தில் பிரச்சனை இருக்கும் அதுவும் இந்த அரசாங்கம் அரசு அரசு சம்பந்தப்பட்டவர்கள் அதை தவிர வந்து ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் எந்த ஒரு துறையிலையும் வந்து தலைமை தாங்கும் பொறுப்பில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு பேச்சிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல்நலத்துல ரொம்ப ஜாகிரதா இருக்கிறது நல்லது அதை தவிர பார்த்தால் யாருக்கும் வார்த்தை கொடுத்துடாதீங்க அதாவது நான் இதை பண்ணிடுவேன் அதை வார்த்தை கொடுக்காதீங்க அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து சரி பாக்குறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சுகங்கள் கெடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவு இருக்கும் தாயின் உடல் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிகவும் ஏற்றம் இல்லாத காலமாகவே இருக்கும் நீங்கள் வந்து கொடுமுடி அதாவது ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கே வந்து எள்ளு தானம் பண்ணுமோ எள்ளில் மூலியமாக பண்ணக்கூடிய அந்த வெள்ளம் போட்டு எள்ளில் வந்து இது பண்ணுவாங்க எள்ளு எள்ளு சாதம் பண்ணுவாங்க எள்ளு வடை பண்ணுவாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுத்து வர்றது மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சூரியனை கண்ட பணி போல இல்லாமலேயே போகும்